இந்த வரிசை பார்த்தாச்சு. இப்போ இந்த வரிசையை பார்க்கலாம். தால் காஃப் காஃப் கல்கலா ஹுருஃபே முஸ்தாலியா இரண்டுமே இருக்குது. தடிமனாகவும் ஓதணும், கல்கலா செஞ்சு கூட ஓதணும். தால் காஃப் பேஷ் து இக் துக் துக் இக் அந்த சவுண்ட் வரணும். துக். ஹம்சா ரா ஜேர் இ இர் இர் இர். ஹம்சா மீம் பேஷ் உ இம் உம் உம். ஹம்சா தால் பேஷ் உ இத் உத்து உத்து. ஏன் இத்து சொல்கிறோன்னா தால் வந்து கல்கலாவின் எழுத்து, கல்கலா செஞ்சு இரு முறைகள் அசைச்சு இத்து அப்படின்னு சொல்லி சொல்லணும். உ இத்து உத்து உத்து. ஹம்சா தால் ஜபர் அ இத்து அத்து அத்து. தால் கல்கலாவின் எழுத்து, கல்கலா செஞ்சு இத்து அந்த மாதிரி வந்து ஓதணும். ரா ஷீன் ஜேர் ரி இஷ் ரிஷ் ரிஷ். ஹ ஹுருஃபே முஸ்தாலியா, தால் மெலிதான லெட்டர். ஹ தடிமனாக ஓதணும், இது மெலிசாக ஓதணும். ஹ தால் பேஷ் ஹூ இல் ஹுல் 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 அந்த மாதிரி வந்து ஓதணும். மீம் ஹ ஜபர் ம ம. இது வந்து கல்கலாவின் எழுத்து கிடையாது, கல்கலாவின் எழுத்து கிடையாது. ஆனால் அடித்தொண்டை எழுத்து கனமாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அதனால மீம் ஹ ஜபர் ம ம அந்த மாதிரி வந்து ஓதணும். லாம் பாத் பேஷ் லொப் லொப். இது வந்து கல்கலாவின் எழுத்து கிடையாது, ஆனால் ஹுருஃபே முஸ்தாலியா. யார் யார் நம்ம சேனல் ஷார்ட்ஸில் ரெகுலராக பார்க்குறீங்களோ அவங்களுக்கு தெரியும். லாம் பாத் பேஷ் லொப் அந்த மாதிரி வந்து ஓதுறோம். யா ஜா ஜபர் யஸ். இதுக்கு தான் லாஸ்ட்டு ஷார்ட்ஸில் எக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணேன். காஃப் வந்து இந்த மாதிரி சேர்ந்தா காஃப், யா வந்து இந்த இரு புள்ளி வச்ச யா தான் வந்து ஸ்டார்டிங்லேயும் மிடில்லையும் நடுவுலையும் சேரும். கடைசியில் வேணால் இந்த குண்டு யா மாதிரி சேரலாமே தவிர இந்த மாதிரி நீங்கள் இடையிலையோ இல்லை பிகினிங்கில் ஸ்டார்டிங்லேயோ தொடக்கத்துலேயோ பார்த்தீங்கன்னா அது வந்து காஃப் தான், யா கிடையாது. சரிங்களா? யா ஜா ஜபர் ய is S S. Noon சாத் சாத் வந்து ஹுருஃபே முஸ்தாலியா, தடிமனாக ஓதணுமே தவிர கல்கலா செய்யக்கூடாது, தடிமனாக ஓதிக்கலாம். நூன் சாத் ஜே நிஃப் நிஃப் அந்த மாதிரி வந்து சொல்லணும். ஷீன் ரா பேஷ் ஷு இர் ஷுர் ஷுர். ஹா ஜா ஹா ஹா வெறும் காற்று வரணும். ஹா ஜா ஜபர் ஹஸ் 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 அந்த மாதிரி. யா மீம் ஜேர் இ இம் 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 இம். இன்ஷா அல்லாஹ் காரிக்கரை போர் யார் யாருக்கு குர்ஆன் ஓதணும்னு ஆசை இருக்கோ அவங்க வந்து சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லாங் வீடியோஸும் வருது, ஷார்ட்ஸ் வீடியோஸும் வருது.